வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Chinnarasu sathya பேசுகிறேன். அதாவது குருவாயூர் வந்திருக்கோம். அதுதான் அந்த கோயிலுக்கு வந்தது தான் ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணித்தாங்க, ஷேர் பண்ணித்தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். குருவாயூர் நீங்களும் ஒரு நாள் போய் வாங்க. நாங்கள் போன நேரம் கூட்டமே இல்லை, நல்லா அமைதியாக இருந்துச்சு. கேரளா மாநிலத்தில் ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது, சாமி கும்பிட்றதுக்கு நிறைய கோயில்கள் இருக்குது. எல்லா கோயில்களையும் போய் நீங்களும் எல்லோரும் சந்தோஷமாக பாருங்கள், சாமி கும்பிடுங்க, அந்த கண்ணனோட அருளோட வாங்க. அதாவது எல்லோரும் நம்ம வந்து இருந்து பார்த்து ரசிக்க வேண்டிய ஏரியா குருவாயூர். ஏன் அப்படின்னா எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட குருவாயூர் நானூறு கிலோமீட்டருக்கு மேலே வருது. அங்கே ஒரு பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதையும் அந்த பக்கத்தில் தூரத்தில் இருந்து ஒரு வீடியோ எடுத்து பார்த்தோம். பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றும் அற்புதமாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு
எடுக்க மாட்டாங்கல்ல.
செல்ஃபி கேமராவில் வீடியோ எடுத்துக்கிட்டோம்.
அது என்ன
அந்த உள்ளே போன உடனே ஒரு மன அமைதி, மன நிம்மதி எல்லாமே கிடச்சிது.
ரோட்டேஷன் கிடைக்கும் பார்ப்போம்.
அந்தந்த டயத்துக்கு எல்லாமே நமக்கு தண்ணீர்லேருந்து எல்லாமே கொடுத்து நம்மளை ஐம்பது ஐம்பது பேராக வருஷப்படி தான் உள்ளே விடுதாங்க சாமி கும்பிட. ஒரு நெருக்கமோ கூட்டமோ எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக நின்று சாமி கும்பிட்டு வரலாம்.
கோயில் தெரியுதானே என்ன ஆ உனக்கு தெரியும்.
நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வந்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எடுத்திருந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணித்தாங்க, சப்போர்ட் பண்ணித்தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணித்தாங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபர் எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி தரீங்களோ அந்த அளவுக்கு அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி இயற்கை காட்சிகள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்தெந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. சுற்றுலாத்தலங்கள், கோயில்கள், எனக்கு தெரிஞ்ச வீடியோக்களை ஒன்று ரெண்டு வீடியோக்கள் நான் போட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன். நன்றி.
அப்பா இவ்வளோ இருக்கா கேமரால? ஆ
என் கேமராலையா?
ஆ சரி.
என்ன எடு.